வணக்கம் இந்திரகுமார். இப்போ மத்தியில் ஆட்சி அமைக்கிறாங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை பிரதமரா modi பதவி ஏற்கிறார். ஒரு பக்கம் உரிய நேரத்தில் உரிய முடிவெடுப்போம் அப்படின்னு இந்தியா கூட்டணி தலைவர்கள் சொல்வதையும், இன்னொரு பக்கம் நிபந்தனைகளை முன்வைக்கக்கூடிய நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவர்களுடைய இந்த நிலைப்பாட்டையும் எப்படி modi எதிர்கொள்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, modi வந்து இதுவரை அவர் செய்யாத ஒரு விஷயம், அவருடைய வரலாற்றிலேயே அவருக்கு வராத ஒரு விஷயத்தை இப்போ அவர் சாத்தியப்படுத்தி காட்ட வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாயிருக்கிறார். தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்து அதில் வந்து ஏகபோகமாக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதில் அவரை மிஞ்சுவதற்கு ஆளே கிடையாது. ராஜ்பவனை பயன்படுத்துவதாக இருக்கட்டும், இடியை பயன்படுத்துவதாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸ், சிபிஐ இப்படியான தன்னிச்சையான அமைப்புகளை எல்லாம் சூறையாடுவதாக இருக்கட்டும், இதையெல்லாம் தனிப்பெரும்பான்மை வைத்துக்கொண்டு சட்டங்களை திருத்தி எவ்வளவு விஷயங்கள் சிபிஐ டைரக்டருக்கு வந்து எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம ஒரு அன்கண்டிஷனல் எக்ஸ்டென்ஷனை கொடுக்கறதா இருக்கட்டும், அதுக்கு நீதிமன்றம் காரணம் கேட்டு குட்டு வைத்தாலும் அதற்கு வந்து பிரசிடென்ட் மூலமாக ஒரு ஆர்டினன்ஸை போட்டு பண்றதா இருக்கட்டும், இப்படி தனக்கு இருக்கக்கூடிய மெஜாரிட்டியை வைத்துக்கொண்டு ஏகபோக ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தார். அந்த ஆட்டத்துக்கெல்லாம் இப்போது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளாக இருந்த பல கட்சிகளும் இப்போது modi நோக்கி எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு modi அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளே இப்போது சேர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய நிலைமையெல்லாம் ஏற்படும் அப்படின்றது தான் இப்போது இருக்கும் நிலை. இதற்கு தேவையான திறன் என்ன அப்படின்னா, பேசி கன்வின்ஸ் பண்ணி டெமோக்ராட்டிக்கா ஒரு டெலிபரேஷனோட அவங்கள கன்வின்ஸ் பண்றது அப்படின்றது. இது வந்து இதுவரைக்கும் modi செய்யாத ஒரு விஷயம். அவர் இதுவரை இந்தியாவில் மக்களை இந்துத்துவ சக்தியாக மாற்றிவிட்டார் அப்படின்னு ஒரு பூதாகரமான இமேஜை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய முடிவுகளை பார்த்தால் அவர் அந்த இடத்திலும் தோற்று போயிருக்கிறார். அவர் மக்களை உண்மையிலேயே இந்துத்துவ சிந்தனையை நோக்கி கன்வின்ஸ் பண்ணலன்றதுக்குரிய ஒரே உதாரணம் என்ன அப்படின்னா, அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியில 45,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் BJP தோற்று இருக்கிறது. ராஜஸ்தான்ல தாலியை பிடுங்கிட்டு போயிருவாங்க அப்படின்னு எந்த தொகுதியில பேசினாரோ அந்த தொகுதியில கட்சி ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துல பாரதிய ஆதிவாசி கட்சியை சேர்ந்த ஒரு கேண்டிடேட் ராஜ்குமார் என்றவர் BJPயை நேரடியாக 2,45,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்திருக்கிறார். குஜராத்ல ஒரே ஒரு இடத்தில் தான் congress வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த இடம் எது அப்படின்னா, 2 எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாட்டை பிடுங்கிட்டு போயிருவாங்கன்னு modi சொன்னாரே, அந்த தொகுதியில் congress வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போ modi பொய் சொல்லுவதை மக்கள் நேரடியாக நிராகரித்திருக்கிறார்கள். modi இந்துத்துவ சிந்தனையை பேசுவதை மக்கள் நேரடியாக நிராகரித்திருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு ஒரு சில உதாரணங்கள் இதெல்லாம். இன்னும் டீப்பா நிறைய
எப்படி அதை முற்று முழுதாலாம் ஒன்றும் நிராகரிக்கலையே. 240 நீங்க இந்தியா கூட்டணியோட சேர்த்து வாங்கியிருக்கிற நம்பரை விட பாஜக தனியாவே அதை விட கூடுதலா நம்பர்ஸ் வாங்கியிருக்குல்ல. இப்ப முற்று முழுதா நிராகரிச்சுட்டாங்க, ஜெயிச்சாலும் அவங்களுக்கு வெற்றி கிடையாது, நாங்க தோத்தாலும் அதுதான் வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காரணம் சொல்ற மாதிரி இல்லையா?
இல்ல, காரணம் சொல்ற மாதிரிலாம் இல்ல. மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்து எந்த அடிப்படையில? இந்தியாவில் மக்கள் எந்த காலத்திலையும் 100% BJPக்கு ஆதரவாக இருந்ததில்லை, 100% BJPக்கு எதிர்ப்பாகவும் இருந்ததில்லை. இந்த இரண்டும் கலவையாக தான் இந்தியா இருந்திருக்கிறது. நேரு ஆட்சி காலத்தில் தொடங்கி இந்திரா காந்தி காலத்தில் தொடங்கி இப்போது இருக்கக்கூடிய modi வரைக்கும் எல்லா காலத்திலையும் இந்துத்துவ ஃபோர்ஸஸும் இருந்திருக்கு, டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸும் இருந்திருக்கு, செக்குலர் ஃபோர்ஸஸ் இருந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் மாறான ஒரு ரெவல்யூஷனரி ஃபோர்ஸஸும் இந்தியாவில் இருந்திருக்கு. இவ்வளவு ஃபோர்ஸஸையும் உள்ளடக்கித்தான் எல்லாரும் ஆட்சியை நடத்தி இருக்கிறார்கள். அதில் modi நிகழ்த்தியது அப்படின்றது தான் இந்தியாவையே தலைகீழாக புரட்டி போட்ட அளவுக்கு விஷயம். இப்ப modiயால செய்ய முடியாத சில விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்களை modi செய்யணும் அப்படின்றது தான் வந்து RSS agenda, modiயோட அஜெண்டா. 10 வருஷமா இதை தான் பேசுனாங்க. முப்பெரும் கொள்கைகள்னு ஒன்று வச்சிருந்தாங்க. ராமர் கோயில் கட்டுறது, 370 ஒழிக்கிறது, மூணாவது பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவது. பொது சிவில் சட்டம் அப்படின்றதற்கு என்ன தேவைன்னா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் தேவை. கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கு என்ன தேவைன்னா 3ல் 2 பங்கு பெரும்பான்மை நாடாளுமன்றத்தில் தேவை. அந்த பெரும்பான்மை இப்போது இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அறிக்கையெல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்க. அவசர அவசரமா ராம்நாத் கோவிந்த் தலைமையில குழுவை போட்டு அந்த குழு அறிக்கையெல்லாம் கொடுத்துருச்சு. அதை ஏத்துக்கூடக்கூடிய ஒரு சூழ்நிலையில 400 சீட்டு கையில இருந்தா இன்னைக்கே ஏத்துக்கலான்னு ஒரு நிலைமை கையில வச்சிருந்தாங்க. ஆனா அப்படியே மக்கள் அதில் மண்ணள்ளி போட்டிருக்கிறார்கள். அதற்கும் 2/3 ராட்டிபிகேஷன் தேவை, 2/3 of the state ratification தேவை அந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கு. அதுவெல்லாம் இப்போது செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. கவர்னர் அலுவலகத்தை வந்து ஒரு BJP அலுவலகம் போல நடத்தி கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் இப்போது நடத்த முடியாது. அப்படி நடத்தினால் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நாளைக்கு இது நமக்கும் நடக்கும் என்று அந்த இடத்தில் உஷாராக இருப்பார்கள் என்பது BJPக்கு நன்றாக தெரியும்.
அவங்க உஷாரா இருப்பாங்கங்கிறத நம்ம வெளியிலிருந்து எப்படி முடிவு செய்ய முடியும்? நீங்க அதாவது தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததற்கு பிறகுல இருந்து இந்த பூடகமா வந்துருச்சு. சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் அங்க இருக்க மாட்டாங்க, இங்க வந்துருவாங்கன்னு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருப்போம், அங்கதான் பயணிப்போம். நிதிஷ்குமார் தேர்தல் பிரச்சாரத்துல கூட சொன்னாரு, நான் மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன், மறுபடியும் congress அணிக்கு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரியான உறுதிப்பாடு கொண்ட அந்த தலைவர்கள் நீங்க சொல்ற மாதிரி நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல, இந்த உறுதிப்பாடெல்லாம் வந்து நிதிஷோட உறுதிப்பாடு, சந்திரபாபு நாயுடுவோட உறுதிப்பாடெல்லாம் வந்து வாஜ்பாய் காலத்துல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்க என்னென்ன மாதிரி எல்லாம் மாறி மாறி பேசி இருக்கிறாங்க, எந்தெந்த வகையில எல்லாம் கூட்டணியை மாத்தி இருக்கிறாங்க, தங்களுடைய நிலைப்பாட்டை மாத்தி இருக்கிறாங்கன்றத. இந்த தடவை பேசிக்கா ஒன்னே ஒண்ணுதான், என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்றதெல்லாம் தாண்டி ரொம்ப அடிப்படையான புரிதல் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், நாளைக்கே நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் உடைச்சிட்டு வந்து இந்தியா கூட்டணியில் சேர போறாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. இந்த ரெண்டு பேரும் உடைச்சிட்டு வந்து சேர்ந்தாலும் கூட இன்னும் கூடுதலாக ஒரு 10-15 பேர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தால் மட்டும்தான் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும். அதனால ஆட்சி அமைக்க போவது அப்படின்றது தேசிய ஜனநாயக கூட்டணி தான். ஆனா இந்த ஆட்சியை நீ எப்படி நடத்துற ராசா, நான் வேடிக்கை பார்க்க போறேன் அப்படின்றது இருக்குல்ல, அந்த Confident தான் இந்தியா கூட்டணிக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. இன்னைக்கு ராகுல் காந்தி பிரஸ் மீட் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது கொடுத்திருக்கிறாரு. அவர் இன்னும் நாடாளுமன்றம் தொடங்கல, பதவி ஏற்கல, ஆனால் அவர் டிமாண்டை தொடங்கிட்டாரு. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கேட்கிறாரு. எதற்காக அப்படின்னா, மே மாசம் 12ஆம் தேதி வாக்குல அமித்ஷா என்ன சொல்றாரு, எல்லாரும் ரெடியா இருங்க, ஜூன் 4ஆம் தேதி ஷேர் மார்க்கெட் எகிற போகுது அப்படின்னு சொல்றாங்க.
modi என்ன சொல்றாரு?
ம்
ஜூன் 4ஆம் தேதிக்கு தயாரா இருங்க, இந்தியாவின் பங்கு சந்தை வளம் குளிக்க போகிறது, நீங்க வேணா பாருங்கன்னு சொல்றாரு.
ம்
1ஆம் தேதி எக்ஸிட் போல் சொல்லி வச்சாப்புல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருநிறுவனங்கள் எல்லாமே என்ன ஒப்பீனியன் போல் கொடுக்குறாங்க அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி 350க்கு மேல இடங்களை பெற்று தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க போகிறதுன்னு ரிசல்ட் கொடுக்குறாங்க.
ம் ம்
உடனே பங்குச்சந்தை வந்து ஜூன் 3ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 23,000க்கும் அதிகமான புள்ளிகளை பெற்று மிகப்பெரிய உச்சத்தை தொடுகிறது.
ம்
ஜூன் 4ஆம் தேதி வந்த வெர்டிக்டில் கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி அளவிற்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ஓகே.
modi யும் அமித்ஷாவும் பங்கு வாங்குங்கன்னு சொன்னார் இல்லையா, ரெண்டு பேரும் சொன்னது ஒரே தாய் நிறுவனத்தின் கீழ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல பேட்டி கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு பங்குச்சந்தை ஏறுது, ஜூன் 4ஆம் தேதி வீழுது.
ம்
இதற்கப்புறம் யாருமே பங்குச்சந்தையை பத்தி பேச மாட்டாங்க.
ம்
பங்குச்சந்தையை பத்தி தேர்தல் கேம்பெயின் அப்ப பேச வேண்டிய அவசியம் இவங்களுக்கு எங்கிருந்து வந்தது?
ம்
அப்ப வேண்டுமென்றே இந்தியாவில் முதலீட்டாளர்களை எல்லாம் நட்டப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கில் அல்லது நிறுவனங்களுக்கு எப்படியாவது லாபத்தை திரட்டி வைத்து விடலாம் என்கின்ற நோக்கத்தில் ஒரு பெருமுதலாளிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டோடு இவர்கள் பங்குச்சந்தை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் தேர்தல் காலத்தில் கூட மேனிப்புலேட் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ஓகே.
இதுக்கு எதிராக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை போட்டு விசாரணை நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாரு.
இப்பயே நெருக்கடி தொடங்கிருச்சுன்னு சொல்றீங்க.
இப்பயே நெருக்கடி தொடங்கிருச்சு. இது நாடாளுமன்றத்துக்கு உள்ள போகும்போது அவை நடக்கவே நடக்காது.
ம் ம்
இதுக்கு முன்னாடியாவது இவங்க சஸ்பெண்ட் பண்ணாங்க.
அவை நடக்கவே நடக்காதுங்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு புறம்பானது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் கூட கடந்த காலத்துல பேசியிருக்கோம்.
இல்ல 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 நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்.
இதே கூட்டணி முடக்கி இருக்கிறீங்கல்ல. ஆ ஆ
அவை நடக்காது, நடக்கிறது அப்படின்ற இரண்டுக்கும் இடையிலான வேறுபாட்டை நான் சொல்றேன்.
ம்
இதற்கு முன்னாடியும் அவை முடக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அவையை முடக்குவது அப்படின்றது வந்து நாடாளுமன்றத்தில் எந்த வேலை நடக்கக்கூடாதுன்றதுக்காக இல்லை, என்ன வேலை நடக்குது அப்படின்றதுல இருந்துதான்.
ஓகே.
அங்க என்ன நடக்குது, 0 ஹவர்ல கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணணும்.
ம் ம்
ஆன்சர் பண்ண சொன்னா எதிர்கட்சியை பார்த்து ஜெய் ஸ்ரீராம்னு புள்ளி பண்றது, ஊ ஆ அப்படின்னு ஊழையிட்டு புள்ளி பண்றது, இந்த வேலையெல்லாம் நாடாளுமன்றத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இப்படிப்பட்ட ஒரு அவை நடக்கணுமா அப்படின்றதுனால தான் கோஷம் போட்டு முடக்க வேண்டிய நிலை வருது.
ரைட்.
மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வர்றாங்க.
ம்
அதுக்கு டிஸ்கஷன் நடத்தணும். ஏன் அது வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு.
ம் சரி.
சொல்ல போனா அதுக்கு ஸ்டேட் ராட்டிபிகேஷன் கேட்டிருக்கணும். அதை கிழித்து எறிவதை தவிர வேற என்ன இருக்கு? அப்ப அந்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் முடக்குறாங்க.
ஓகே.
5 லட்சம் கோடி வருமான வரி வருமானம் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கிறது ஸ்டாக் மார்க்கெட்ல அப்படின்றது சாதாரணம் இல்லை. ஏன்னா இதை வெளியிட்ட நிறுவனம் வந்து இப்ப செபியினுடைய இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு.
ம் சரி.
இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிற நிறுவனத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்டாக் மார்க்கெட் வாங்குன்னு விளம்பரம் கொடுப்பாங்களாம், மக்கள் வாங்குவாங்களாம், அது வந்து நட்டமாகுமா, ரெண்டு பேரும் வந்து எதுவும் கூறியாம அப்படியே வந்து அமைதியா இருந்துக்கிடுவாங்களாம். இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இப்ப இந்த நெருக்கடிக்கெல்லாம் நாடாளுமன்றத்தில் பதில் சொல்லணும்.
ரைட். இந்திரகுமார், ஏற்கனவே திமுகவே இதே மாதிரி குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தில் ஒரு 5 ஆண்டு காலம் முழுமையான ஆதரவு கொடுத்துருக்கு. சித்தாந்த ரீதியாக நேரெதிர் துருவங்களாக இருந்தவங்க, அப்படி இருக்கிறவங்களே கூட்டணி ஆட்சியை முழுமையாக நிறைவு செய்யும் போது சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் ஏன் அவ்வளோ சந்தேகப்படணும்?
10 வருஷமா BJP பேசாத ஒரு விஷயத்தை இப்ப ரொம்ப தீவிரமா பேசுறாங்க. அதாவது டிஸ்கஷன் அண்ட் டெலிபரேஷன். ஆமா, முரண் இருக்கத்தான் செய்யும். ஒருத்தர் அவருடைய மாநிலத்தில் ஒரு கருத்தை சொல்லுவார், தேசிய அளவில் வரும் பொழுது அவருடைய கருத்து எங்களுடைய கருத்தோடு ஒத்து போகாவிட்டாலும் கூட நாங்கள் அவரோடு பேசுவோம், அந்த மாநிலத்தில் ஒரு முடிவை நாங்கள் எடுப்போம், தேசிய அளவில் வேறு முடிவை எடுப்பதற்கு என்ன சாத்தியம்ன்றதை நாங்கள் யோசிப்போம். இந்த கருத்தை எல்லாம் 10 வருடங்களாக நீங்களும் டிபேட் நடத்துறீங்க, நானும் டிபேட் பார்க்குறேன், நடந்த 2 வருஷமாக நானும் டிபேட்டில் இருக்கேன். எந்த இடத்திலும் யாருமே சொல்லி நான் கேட்டதே இல்லை. அதையெல்லாம் இப்போது BJP காரர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் இந்தியா ஜனநாயகத்திற்கு மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. நீ இதை மதிச்சு நட அப்படின்னு மக்கள் தலையில் குட்டி உட்கார வைத்திருக்கிறார்கள் BJP. இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்று மக்கள் கருதுகிறார்கள். அவங்க வாஜ்பாயினுடைய அரசாங்கத்தை சொல்றாங்க. கடந்த 10 ஆண்டுகள் நான் யோசிச்சு பார்க்கிறேன், எப்ப இவங்க வாஜ்பாயை நினைவு கூர்ந்தாங்க அப்படின்னு. எந்த இடத்திலும் வாஜ்பாயை போல நாங்கள் ஒரு அரசாங்கத்தை ஒன்றும் இல்லை. அதிமுக சொல்றாங்க, நாங்கள் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம், அம்மா ஆட்சியை கொடுப்போம். திமுக சொல்லுது அண்ணா ஆட்சியை கொடுப்போம், கலைஞர் ஆட்சியை கொடுப்போம்னு சொல்றாங்க. BJP என்னைக்காவது நாங்கள் வாஜ்பாய் ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களே விரும்பாத ஒரு சாஃப்ட் முகமாக வாஜ்பாயை அவர்கள் கருத தொடங்கினார்கள். ஏன்னா வாஜ்பாயை எல்லாம் விட மிக வீரியமான முகத்தோடு மிக தீவிரமான கருத்துக்களை பேசுபவராக, நேரடியாக ரொம்ப ஹார்ஷா பேசக்கூடியவராக modi இருக்கிறார் அப்படின்ற அந்த கருத்திலிருந்து தான் வாஜ்பாயே இவங்க வந்து லெஃப்டை டீல் பண்ணி modi பிரதானப்படுத்தி கொண்டிருந்தார்கள். எத்தனை வருஷம், இந்த 10 வருஷத்துல எப்பயாவது வாஜ்பாய்க்கு வந்து இவர்கள் வந்து கொண்டாட்டத்தை நிகழ்த்தி இருக்கிறார்களா? அல்லது அவருடைய மறைவுக்கு பிறகு வாஜ்பாயின் சாதனைகளை விளக்கி பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறார்களா? இல்லை. ஆனா வாஜ்பாய் நடத்தியது போல நாங்கள் ஒரு கூட்டணி ஆட்சியை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து பேசியிருக்கிறாங்க. வாஜ்பாயினுடைய ஆட்சியில திமுக அங்கம் வகிக்கலையா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. வாஜ்பாய் ஆட்சியில் திமுக அங்கம் வகித்தது. என்னென்ன கோட்பாடுகளை எல்லாம் திமுக முன்வைத்ததோ அது எல்லாவற்றையும் வாஜ்பாய் ஏற்றுக்கொண்டார். வாஜ்பாய் திமுகவின் கடிவாளத்தை தன் மீது தானே விரும்பி போட்டுக்கொண்டார் அப்படின்றது தான் உண்மை.
ஏன் அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு போட்டுக்க மாட்டாரா?
ராமர் கோயில் இல்ல வருவோம், அந்த அந்த பாயிண்ட் தான் வருவேன். அந்த அந்த மெஜாரிட்டியில அன்றைக்கு இருந்த மைனாரிட்டியில வாஜ்பாய் அரசாங்கம் ராமர் கோயில் கட்ட முன் வரல, பொது சிவில் சட்டம் கொண்டு வர முன் வரல, ஆர்டிகல் 370 அப்ராகேஷனை கொண்டு வரல, இது எதையுமே கொண்டு வராமல் மௌனமாகவே இருந்தது வாஜ்பாய் அரசு. அதற்கு பிறகு அந்த கூட்டணியிலிருந்து திமுக வெளியேறியது. அந்த வெளியேறிய காலகட்டத்திற்கு பிறகு இப்போது வரைக்கும் எந்த விதத்திலும் இணைப்பு நடைபெறவே இல்லை. இந்த இடத்துல தான் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகிய 2 பேரும் ரோல் பிளே பண்றாங்க. இப்போ இந்த 2 பேரும் கொள்கை ரீதியாக உறுதியானவர்கள், கொள்கை ரீதியாக உறுதியற்றவர்கள் அப்படின்ற அந்த டிபேட்டே தேவையில்லை. அந்த 2 பேருமே அதிகாரத்திற்காக, தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த கூட்டணியில் இருக்கிறார்கள். திமுக எப்படி தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வாஜ்பாய் உதவினார் என்கின்ற அந்த நல்லெண்ணத்தோடு வாஜ்பாய்க்கு ஆதரவளித்ததோ அதே போல சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் தொடரலாம். ஆனால் உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய இந்த வேறுபாடு இருக்குல்ல, நீங்க நாளைக்கு நேஷனல் லெவல்ல ஒரு கருத்தை பேச வர்றீங்க, இது இப்போ வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு நாங்க வந்து நலத்திட்டங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அல்லது இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டில் பங்கு இல்லை அப்படின்லாம் பேசுறாங்க இல்லையா, இதையெல்லாம் நாளைக்கு மறுபடியும் பேசுங்க. பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்திலையும் ஆந்திராவிலையும் இது கடுமையான பின்னடைவை தந்திருக்கிறது அப்படின்றது கலை யதார்த்தம். உத்தரப்பிரதேசத்துல 80 சீட்டு போதும் நாங்க ஆட்சியை பிடிக்க, பீகார்ல 40 சீட்டு போதும் நாங்க ஆட்சியை பிடிக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல பீகாரில் 10 தொகுதிகளில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது, உத்தரப்பிரதேசத்துல 35 தொகுதிகளுக்கு சுருக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஓகே.
மீதி எல்லா இடங்களிலும் சமாஜ்வாதி கட்சியினுடைய ஒரு பெரிய அப்ரைஸ் நடந்திருக்குது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் பெருவாரியாக எஸ்பிக்கும் ஐஎன்சிக்கும் ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்றது தான் இந்த BJP க்கு எதிராக களம் இருக்கிறதுன்னு.
ஓகே.
இந்த சூழ்நிலையில் தான் இப்ப நிதிஷும் சந்திரபாபு நாயுடுவும் நாளைக்கு வந்து இவங்க Islamic anti Islam reservation policy ஒன்றை கொண்டு வர போறதெல்லாம் பேசுனாங்க இல்லையா, கொண்டு வர்றாங்களான்னு பார்ப்போம். இந்த 5 வருஷம் ஆட்சி கையில இருக்குன்னே வச்சுப்போம், கொண்டு வரட்டும். அப்படி கொண்டு வரும்போது பாபு நிதிஷ் என்ன பண்றாரு, காரு சந்திரபாபு என்ன பண்றாரு அப்படின்றதெல்லாம் அப்போது தெரிய வரும். ஏற்கனவே சார் ஒன்று குறிப்பிட்டார். என்ன குறிப்பிட்டார் அப்படின்னா, சவுத்துல இருந்து ஒரு ஸ்பீக்கர் சந்திரபாபு நாயுடு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வந்து பாலயோகியை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு.
பாலயோகி.
ஆமா, அதை நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம். அப்படியான ஒரு ரெஸ்பெக்டை நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துல BJP இவ்வளவு கடும் நெருக்கடியை சந்திச்சிருக்காது.
ரைட், சுருக்கமா.
கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், மன்மோகன் சிங் வந்து மக்களை சந்திச்சு வந்திருக்க வேண்டியது தானே அப்படின்னு. இந்தியாவிலேயே முக்கியமான பொறுப்பு அப்படின்றது வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை. அந்த பாதுகாப்புத்துறைக்கே இவங்க ராஜ்யசபா எம்பியை கூட்டு போய் தான் உட்கார வச்சாங்க. நிர்மலா சீதாராமன் எங்கிருந்து போனாங்க, எந்த தொகுதியில் போட்டியிட்டாங்க? ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாங்க. இந்த தடவையாவது வந்து போட்டியிட வேண்டியதானே, போட்டியிட முடியாம நின்று ஜெயிக்க வாய்ப்பு இல்லாம தானே போறாங்க.
ஏகே ஆண்டனி 10 வருஷம் எங்க, ஏகே ஆண்டனி அவர்கள் 10 வருஷம் எங்க போட்டி போட்டாங்க?
அதான் அவங்க செஞ்சது தப்புன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க சரியா செஞ்சிருக்க வேண்டியது தானே
என்ன பேச்சு இதெல்லாம்? சும்மா
ரைட்
தப்புன்னுலாம் சொல்லல,
அப்படின்றதா என் கேள்வி.
இல்ல இல்ல இல்ல
ரைட் ரைட் ரைட். அவர் சொல்லட்டும். அவர்
தப்புன்னுலாம் சொல்லல.
தம்பி, இல்ல தம்பி, பத்தாண்டு காலம்
பாப்புலர் கவர்மெண்ட்னா போய் மக்களை சந்திச்சு ஜெயிச்சுட்டு வர வேண்டியது.
பாப்புலருக்கு தான் இப்ப உடைச்சிருக்காங்களே. பாப்புலர் அப்பளத்தை உடைத்தது போல BJP க்கு இருந்த பெரும்பான்மையை மக்கள் உடைத்து போட்டிருக்கிறார்கள்.
இல்ல, பத்தாண்டு பத்தாண்டு.